ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன் சூரியன் கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்கரம், மீனத்தில் ராகு. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலிருந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும்பொழுது இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. சஷ்டி விரதம் தேய்பிறையில் பார்த்தாலேயானால் மா முருகனுக்கு விரதம் இருக்கிறதும், எதிராளிகள் பகையாளிகள் செய்வனை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கிற வாழ்க்கு இந்த முருகனுக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக அது போகும். அது தவிர வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் இருந்தால்தான் அவள் வந்து எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்றது வந்து பொதுவாகவே வளர்பிறை சஷ்டியில் இருக்கிறது பெரிய விசேஷம். தேய்பிறை சஷ்டியில் இருக்கிறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எதிரிகள் எல்லாரும் உங்களை விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கடன், உங்களுடைய அந்தஸ்து, பதவி இதெல்லாம் போனதெல்லாம் திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த சஷ்டி விரதம் பண்ணேன்னா தேய்பிறையில் முருகப்பெருமானை வணங்கிட்டு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இது பித்ருக்களினுடைய வாரம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதமே பித்ருக்களினுடைய மாதம். புரட்டாசி மாதத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன். அதை தவிர வந்து புரட்டாசி மாதத்தின் பித்ருக்களின் தோஷத்தை பற்றியும் தனியாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து மத்தியாஷ்டமி. மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்கள் அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் இறந்தவர்களுக்கு எந்த திதி த நட்சத்திரம் தெரியாமல் அவங்க எப்போ போயிட்டாங்கன்றதும் தெரியாமல் எப்போ இறந்து போனார்கள்ன்றது தெரியாமல் இருந்ததே ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மத்தியாஷ்டமியில் பண்ணுறது விசேஷம். கோ நதிக்கரையில், கோவில் இதில், குளங்கரையில் இந்த மாதிரியான இடங்களில் பண்ணுறதும், அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவில் குருக்களுக்கோ அதை தவிர வந்து அந்தணர்களுக்கு இல்லைன்னா பிராமணர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்களும், அதை தவிர வந்து அரிசி, வாழைக்காய் இதெல்லாம் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு.
இருபத்தி ஆறாம் தேதி அவிதா நவமி அப்படின்னு போட்டிருக்கோம். அது வந்து அ விதவா நவமி. விதவா அப்படின்னா வந்து கணவனை இழந்தவர்கள், ஆ விதவா அப்படின்னா கணவனை இழக்காமல் சுமங்கலிகளாக இறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடிய தர்ப்பணம் அது. அது வந்து இந்த ஒரு நாள் வந்து சுமங்கலிகளாக வீட்டில் இறந்து போனவர்களுக்கு செய்யக்கூடிய திதி நாள். அதனால் ஆ விதவா நவமி அப்படின்றத பேச்சு மொழியில் வந்து அவி அவிதா நவமி அப்படின்னு வந்துடுத்து. இதனால் வந்து பார்த்தீங்களேனால் அந்த அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய முன்னோர்களில் யாராவது சுமங்கலிகளாக இருந்து இறந்து போயிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு திதி கொடுக்கறதும் தர்ப்பணம் கொடுக்கறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி. சனிக்கிழமையே வருது ஏகாதசி. இந்த புரட்டாசி மாதமே வந்து கோவிந்தா மாதம்னு சொல்லுவோம். வெங்கடேச பெருமாளுக்கு பெரிய உகந்த மாதம். அதுவும் ஏகாதசி வர்றது பெரிய விசேஷம். துளசியால் அர்ச்சனை பண்ணுறது மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்த்தாலேயானால் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன்னு சொல்லக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து உங்களுடைய அதாவது வர வேண்டிய விஷயங்களும் வராமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த சந்திராஷ்டமத்தில் தாக்கம் குறையறதுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து அன்றைக்கி அதை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணும், புதுசான முயற்சியை எடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்திலிருந்து வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான இந்த பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல், பச்சரிசி இது வந்து அருகில் இருக்க கோவில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸினுடைய நேம் அதை எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா என்னுடைய கட்டணம் என்னன்னு தெரிவிக்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டு அந்த பேமெண்ட்டினுடைய ரெசீட் இல்லை யூடிஆர் நம்பர் போட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, அதாவது உங்களுடைய ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். We can நம்ம வந்து ஒரு இது ஆன்லைன்லேயும் இது பண்ணலாம். அது தவிர ஆஃப்லைனில் என்னை பார்க்க வரணும்னாலும் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்கும்.
இப்போ எனக்கு தெரிஞ்சவா பாதி பேர் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸ்லாம் இருக்கிறவாளுக்கு வந்து எந்த நட்சத்திர பாதம்னே சரியாக தெரியாமல் அவள் வந்து துலா ராசின்னு நினச்சிட்டு இருக்கா, விருச்சிக ராசிக்காரளாக இருப்பாள். விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் நினச்சிட்டு இருப்பா, நாலாம் பாதமாக இருக்கும். அதனால் வந்து அந்த சந்தி பார்க்குறது ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கும். ரெண்டு அதாவது உடைந்த நட்சத்திரங்கள் வர இடத்துல எல்லாத்துலேயுமே இந்த பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தாலேயானால் முதல் பாதம் வரும்பொழுதும் சரி, அதாவது ஒரு நட்சத்திரத்தின் முதல் பாதம் வரும்பொழுதும் அது முந்தின பாத நட்சத்திரத்தினுடைய கடைசி பாதமாக கூட இருக்கக்கூடும். அதனால் நட்சத்திர சந்தி பார்த்து அதன் வழியாக செயல்படுறது மட்டும்தான் ஒரு நல்ல தீர்வு. நீங்கள் அனுப்புங்க, நான் உங்களால் எனக்கு முடிஞ்ச இதுவை வந்து உங்களுக்கு பண்ணுறேன். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதம் கொண்ட ராசி. இந்த ராசியை பார்த்தேடையானால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சம சப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் மறைந்திருக்கக்கூடிய காரணத்தினால வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திடீர் பண வரவு எதிர்பாராத இடத்திலிருந்து வரும். இன்சூரன்ஸ், ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மன கிளேசங்கள் இருக்கும். மனசில் கொஞ்சம் பயம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனாலே சுபர்கள் எதுவும் பார்வை இல்லாததுனால மறைஞ்சிருக்கக்கூடிய காலம்ன்றதால கொஞ்சம் மனசுக்குள்ள கிளேசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் அலைச்சல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வந்து வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குவீங்க. அதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய காசு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த வாரம் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தில் சிறிய பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். புதன், சூரியன் மற்றும் கேது, அதாவது பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டு அதுவே வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும், அந்த தொழிலில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிரன் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக சுப செலவுகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஏன்னா சப்தமத்திலேயே வந்து உங்களுக்கு குரு பகவான், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு பேச்சுவார்த்தை, நல்ல ஒரு இது நல்லபடியாக இருக்கும். ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குற தனஸ்தானத்தை. இருந்தாலும் பேச்சுக்கள் கொஞ்சம் தடிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்றவர் சமசப்தமத்திர உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் இருபத்தி நாலாம் தேதி கார்த்தால ஒரு நாலரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார். குரு சந்திர யோகம் அமையிறது. குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க. சப்தமம் வலுப்பெற்று போகிறது. ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதன் மூலியமாக திருமணத்திற்கு தந்தையின் உறவினர்கள் மூலியமாக திருமணத்திற்கு அது ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இப்போ மாலயம் நடக்கிறதுனால பேச்சுவார்த்தைகள் மட்டும் அப்படியே போயிட்டு முடியும். அதுக்கப்புறம் ஐப்பசி பிறந்த உடனே நல்லபடியான ஏற்றமான விஷயங்கள் வரும். தந்தையின் மூலியமாக பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி நாலாம் தேதி காலையிலிருந்து நாலரை மணியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். தேவையற்ற காசிப்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய, அதாவது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போக வேண்டிய கட்டாயமும், அதை தவிர வந்து ஏதாவது இம்பார்ட்டன்ட் டெசிஷன் எடுக்க வேண்டிய கட்டாயமும் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு போங்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர பகவான் வரார். எப்போன்னா இருபத்தி ஆறாம் தேதி இரவிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஏழு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சீரான விஷயங்கள் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக படிப்பை தொடரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நல்ல எஜுகேஷனல் இது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஏழரை மணியிலிருந்து ஒன்றாம் தேதி மாலை ஒரு நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்காரர்கள் அடி அருகில் இருக்கக்கூடிய திருவேற்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மருத்துவம் சம்பந்த, அதை தவிர வந்து மருத்துவ உபகரணங்கள் சம்பந்த, இரத்த உபகரணங்கள் சம்பந்த, அதை தவிர வந்து செங்கல், ரியல் எஸ்டேட்டு, சமையல் கலை வல்லுநர்கள் இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது அப்படின்றத சொல்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.